நேற்றைக்கு தான் தவெகவினுடைய செயற்குழு கூட்டம் நடந்திருக்கிறது. அதில் அந்த கட்சியினுடைய தலைவர் நடிகர் விஜய் அதிமுகவை பற்றி முதன்முறையாக விமர்சித்து பேசியிருக்கிறார். ஊழல் கட்சி, அடிமையாக இருக்கிற கட்சி அப்படின்னு சொல்லி உடனே ஒரு பெரும் கோபம் கொண்டு ரோஷம் கொண்டு அதிமுகவினுடைய தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வந்து சமூக வலைத்தள வாயிலாக வெளிவந்திருக்கு. அவர் வந்து பிளாக்ல டிக்கெட் வைக்கலையா, நாற்பத்தி ஒரு மரணத்திற்கு பேர் கா மரணத்திற்கு காரணம் அவர் தான் அப்படின்னு. இதே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கரூர் துயர சம்பவம் நடந்தப்போ அரசு மேல குற்றம் சாட்டினாங்க. தவெக மேல எந்த குற்றச்சாட்டும் வைக்கல, அவரை பாதுகாத்தாங்க. அவருடைய கொ கொடி, தாவேக்காவினுடைய கொடி அதிமுக பொதுச் செயலாளர் பேசும்போது யாரோ ஒருத்தர் அவருடைய தொண்டரே தான் ஆட்டினார். உடனே பிள்ளையார் சொல்லி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம்லாம் பண்ணார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ நாற்பத்தி ஓரு பேர் மரணத்துல மரண கூட்டணி கணக்கை எழுத தொடங்கின எடப்பாடி பழனிசாமி தவெகவை அதிமுக சேர்த்துக்கலையா இல்ல அதிமுக தவெகவை சேர்த்துக்கலையா நமக்கு தெரியல. ஆக மொத்தம் கூட்டணி இல்லைன்னு ஆனதுக்கு பிறகு இவர் மரண கணக்கை வேற விதமா எழுதுறார் எடப்பாடி பழனிசாமி. அதுல கூட்டணி வரலையேங்கிற விரக்தியில அதிமுகவை தவெக தலைவர் விஜயும் விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார். இது யதார்த்தமா அரசியல் இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லலாம். ஆனா மரணத்துல இந்த மாதிரியான ஒரு விளையாட்டை வைக்கிறது தான் ஏத்துக்க முடியல. இன்னொரு பக்கம் எதற்கெடுத்தாலும் திமுகவே முதலமைச்சரை வந்து அங்கிள் அப்படிங்கிறதும் ரொம்ப மோசமா திமுக எதுக்கெடுத்தாலும் விமர்சிக்கிற விஜய் சான்றிதழ் கொடுக்காம இருக்கக்கூடிய நிலையில சிபிஐ விசாரணையில பாஜகவை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்துட்டு என்னெல்லாம் நான் அடிபணிகிற ஆளா, அழுத்தத்துக்கு அடிபணிகிற மாதிரி என் முகம் இருக்கான்றாரு. அவர் ஜெயலலிதாவுக்கு முன்னால கைகட்டி நின்னதெல்லாம் தமிழ்நாடே பார்த்தது தானே இருந்துச்சு ஒரே ஒரு படத்திற்காக. அந்த ஒரே ஒரு படத்துக்காக தான் இன்னமும் விஜய் பாஜகவை விமர்சிக்காம இருக்காரு. கேட்டா களத்துல இல்லாதவங்கள நாங்க விமர்சிக்க மாட்டோம்னு ஒரு சப்பக்கட்டை வேற சொல்றாரு. இதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கணக்கு என்ன அப்படின்னா, பாஜகவும் விஜயை ரொம்ப சாஃப்டாவே ஹேண்டில் பண்றாங்க. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சிபிஐ விசாரணைங்கிற பேர்ல பேருக்கு ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி சான்றிதழ் ஒரு பக்கம் அவருடைய படத்திற்கு வந்து இருக்கிறது. தமிழிசை சவுந்தரராஜன் எப்ப பேசும்போதும் விஜய் எங்க கூட்டணிக்கு வந்தா தெளிவா அரசியல் செய்யலாம், பிரச்சனை இல்லாம அரசியல் செய்யலாம், பிரச்சனை இல்லாம அரசியல் செய்யலாம் அப்படின்னு சொல்றதன் மூலமாக மறைமுக மிரட்டல் விடுக்கிறாருங்கிறது வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்ப எங்க கூட வா, பிரச்சனை உனக்கு இல்லாம இருக்கும், சான்றிதழ் கிடைச்சிரும், சிபிஐ விசாரணையில நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான டோன் தான் அவங்க எடுக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் ஒரு பக்கம் பாஜக அவரை வந்து கூப்பிடுறாங்களே அப்படின்னா இது எப்படி நம்ம பாத்துக்க வேண்டியது இருக்குன்னா, இவரும் விமர்சிக்க மாட்டாரு பாஜகவை, பாஜகவும் இவரை ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு பிறகு தொங்கும் சட்டசபை அமைந்தால் அதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. பட் அவங்களுடைய கணக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, நாளைக்கு விஜயோடைய ஒன்னோ ரெண்டோ தொகுதியோ இல்லை நாலோ அஞ்சோ தேவைப்பட்டுச்சுன்னா ஏப்பா இங்கே வா அப்படின்னா போகாமல் இருப்பார் அப்படின்னு நம்புறதுக்கு தமிழ்நாடு மக்கள் தயாராகவே இல்லை. அவரை பற்றி தெரிஞ்சு போச்சு சமீபத்தினுடைய நடவடிக்கைகள் மூலமா. அப்போ அவருக்கான டீல் அதுதான், தனியாகவே நிற்பார், ஓட்டை பிரிப்பார், ஏதோ ஒரு நான்கு ஐந்து இடங்களில் ஜெயிக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு ஒரு வெளியில இருந்து ஒரு கட்சியினுடைய ஆதரவு தேவைப்பட்டா முதலாளா ஓடி போய் இவர் கொடுப்பார். இல்லை ஏப்பா வா அப்படின்னா போதும் ஓடி விடுவார். இதுதான் அவங்களுக்கான ஹிடன் அஜெண்டா. அதுக்கு தான் திரும்ப திரும்ப மறைமுகமாக அவங்களும் அழைப்பு விடுக்கிறாங்க. இவரும் பாஜகவை இன்னும் எதிர்த்து பேசாமல் இருந்து கொண்டே இருக்கிறார். ஆக மொத்தம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும், தவெகவை ஆதரிப்பது என்பது பாஜகவை ஆதரிப்பது. இன்னும் போக போக ரொம்ப தெளிவாகவே விளங்கும். நன்றி.